ஆமாங்க, நானும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியலைங்க அப்படின்னு தோணுதா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க உங்களுக்கு ஒரு அருமையான ஆலோசனையை சொல்கிறேன், கேளுங்க. பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நேரம் நாம் எதிர்பார்த்த காரியம் நடக்கலை அப்படி என்கிற போது நமக்கு துக்கமாக இருக்கும், பார்த்துக்கங்க. ஆனால் இதை எப்படி நாம் சரியாக கொண்டு போகணும் அப்படின்னா, இப்போ படிக்கிற பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம் ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அது நமக்கு கிடைக்காம போயிருச்சுன்னா எப்படி இருக்கும்? வருத்தமாக இருக்கும். ஆனால் நாம் எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? இது கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை விட பெஸ்ட்டானதை ஆண்டவர் எனக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு நாம் நினச்சா அந்த துக்கம் சந்தோஷமாக மாறும். அதே போல தாங்க, நீங்கள் ஒரு வேலை விரும்பி அந்த வேலை எனக்கு கண்டிப்பாக இது கிடைக்கணும் அப்படிங்க எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா ஒன்றை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து உங்கள் மனநிலை எப்படி மாறணும்னா, இதை விட ஒரு சிறப்பான வேலையை ஆண்டவர் எனக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த துக்கப்படுகிற மனசு சந்தோஷமாக மாறிடும். இப்படி தாங்க ஒவ்வொரு காரியத்துக்கும். ஆமாங்க, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு வேளை திருமணமாகாமல் மாப்பிள்ளை வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒரு மாப்பிள்ளை கூட ஓகே சொல்ல மாட்றாங்க. நானும் பொண்ணு போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் ஒரு பொண்ணு கூட நமக்கு செட் ஆக மாட்டுது அப்படின்னு சொல்லி திருமணத்துக்காக காத்திருக்கிற உங்களுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் ஓடுதா? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகுதுன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு சிறப்பான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைய போகுதுன்னு அர்த்தம். ஆமாங்க, நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அப்படி ஒரு வாழ்க்கை துணையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஆமாங்க, இப்போ திருமணமும் ஆயிடுச்சுங்க, ஆனால் குழந்தை தாங்க இல்லை. ஆமாம், உங்களுக்கும் சொல்கிறேன், குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஏன் ரெட்டை பிள்ளைகளே பிறக்கும். அந்த குழந்தைங்க விசேஷித்த ஞானம் உள்ளவர்களா, தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக இருப்பாங்க. அவ்வளோ ஒரு நல்ல பிள்ளைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சரிங்களா? இப்படி தான் வாழ்க்கையில் எதுவுமே எதெல்லாம் நமக்கு பாதகமாக தெரியுதோ அதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கும்னு சொல்லி நாம் நம்பும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள சந்தோஷம் வருங்க. சரிங்களா? புரிஞ்சதுங்களா? அதனால் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்கள் கூடவே தான் இருக்கிறார். God bless you all my dear. God bless you.